அடுத்ததாக மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர் அக்கா பாண்டியம்மாள் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் புரட்சிகர வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த போராட்டம் எதுக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த ஒயின் ஷாப்பை அடைக்கணும். இதுக்கு காரணம் இந்த ஊர் பொதுமக்கள் தான். எங்க பிள்ளைங்க கவுன்சிலருக்கு இந்த ஏரியால நின்றுக்குங்க, நிக்காம இருந்திருக்காங்க, நின்றுக்குங்களா நின்றுட்டாங்களா? அந்த பிள்ளைகளை ஆதரிச்சு ஒரு வாக்கு செலுத்தினா இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்? இப்படி போராடி இருக்க மாட்டோம், கடை எடுத்து உடைச்சிருப்போம். அதுக்கு காரணமே இந்த ஊர் பொதுமக்கள் தான். சொல்லுங்க, எந்த யாராவது காசு வாங்காம ஓட்டு போட்டீங்களா? ஐயாயிரம் கொடுத்தாங்களா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிட்டு நீங்க ரோட்ல நிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான், வேற யாருமே கிடையாது, நம்ம தான் காரணம். இந்த ஒயின் ஷாப்னால வருமானம் என்ன? மதுக்கடை தேவை என்ன? மதுக்கடை என்னமா என்ன கேள்வி கேட்கிறாங்க. ஒயின் ஷாப்பு அது இருக்கிறதுனால அவங்களுக்கு வருமானம், அவங்க மூடவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேலை? இந்த தமிழகத்தை நாசமா ஆக்கணும், வேற காரணமே இல்லை. வருமானம் அதன் மூலமா வர்றதுனால மூடவே மாட்டாங்க. நம்ம தான் மூடுறதுக்கு வழி பண்ணணும். இதுக்கு நீங்களும் என்ன செய்யணும்னா, நாங்க போராடி யாருக்காக போராடுறோம்? இந்த ஊர் பொதுமக்களுக்காக போராட வந்திருக்கோம். என்ன உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியுமா? தெரியாது. எதுக்கு போராட வந்திருக்கோம்? இந்த ஊர் பொதுமக்கள் நல்லா இருக்கணும். அந்த டீ கடைக்கார அம்மா சொல்லுது, என் மருமையன் கெட்டு போயிட்டான், என் மகன் கெட்டு போயிட்டான், என்ன காரணம்? அந்த சரக்கு ஏன்னா தண்ணி குடிச்சு என் குடும்பம் நாசமா போச்சு. இதுக்கு நீங்க போராடுறீங்கல்ல, உங்க போராட்டத்துக்கு நானும் முன்னிப்பே நிக்கிறாங்க. நான் வந்தவொடனே கேட்டேன், இந்த போராட்டத்துக்கு இந்த ஊர் பொதுமக்கள் யாருமே கலந்துக்கிறதா கேட்டேன். ஆனா பாருங்க, நிக்கிற எல்லாரையும் பாருங்க, அம்புட்டு பேர் வருவாங்க. உண்மைக்குமே அவ்வளவு சதி தெரியணும். இந்த போராட்டம் மூலியமா தயவு செய்து இந்த ஒயின் ஷாப்பை அடைக்கலைன்னா நாம் தமிழர் கட்சி அடைக்கும். பெரிய பூட்டனை பூட்டு போட்டா நீங்க உடச்சு திறந்துருவீங்க. அது உடைக்கிறதே வேற வேலை. ரெண்டு கடையும் அடைக்கணும், வேற வழியே கிடையாது. தயவு செய்து எங்கெல்லாம் நாங்களாம் இந்த மக்களுக்காக போராட வந்திருக்கோம், திரும்பி போராட வைக்காதீங்க. ஒயின் ஷாப் மது கடையை விரைவில் அடைங்க, வேற வழியே கிடையாது. இதை நீங்களா வந்து என்ன செய்யணும்னா, அடுத்து ஒரு தேர்தல் வருது, நீங்களாம் கேட்கலாம், பார்லிமெண்ட் தேர்தல ஓட்டு போட்டு என்னமா செய்ய போறோம் அப்படி நீங்க சொல்லி சொல்லிதான் இந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலமா நம்ம வீணா போயிட்டோம். தயவு செய்து இந்த ஊர் பொதுமக்கள் அடுத்து உங்களுடைய பிள்ளைங்க ஓட்டு கேட்டு வந்தா விசாரிங்க, நீங்க என்னம்மா என்ன படிச்சிருக்கீங்க ஏது நான் கேட்டு தயவு செய்து நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. நாங்க போராட மாட்டோம். போராட்டமே இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்குறது நாம் தமிழர் கட்சி தான். எதுக்குமே போராட மாட்டோமே. ஏன்னா வர பாராளுமன்ற தேர்தல் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. மக்கள் நீங்க தான் சுயமா யோசித்து தயவு செய்து யார் காசு கொடுத்தாலும் வாங்காதீங்க. உங்களுடைய ஒரு நாள் எவ்வளவு சம்பளம், கூலி வேலைக்கு போறது இருநூறு ரூபா. நாங்க வேலை பார்த்துருக்காங்க, பாதி பேர் கீழே உட்காந்துருக்காங்க, ஒரு அம்மா மாசமா உட்காந்துருக்கு. அதுக்கு கணக்கு எவ்வளவு? நூறு ரூபா. அந்த நூறு ரூபாய் ஒரே நாள் செலவழிஞ்சிருக்கு. மாசம் ஸ்டாலின் கொடுக்குறாரு ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாயில எத்தனை நாள் வாழ்ந்துருவீங்க? உங்களுடைய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் வச்சுக்கிறோம் கிராமத்துல. ஒரு மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. ஆனா அவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய்க்கு ஓடி போய் நிக்கிறீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் உங்க மகனோ மகனோ மகளோ சாயங்காலம் வந்து எனக்கு பாதி கொடு பிடிங்கிட்டு ஒயின் ஷாப்புக்கு போயிருது. நீங்க கொடுக்க இங்கிட்டு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் இந்த பக்கமா போய் ஒயின் ஷாப்புக்கு போகுது. தயவு செய்து மக்களை தப்பு செய்யாதீங்க. வர பாராளுமன்ற தேர்தல்லாம் உங்களுக்கு ஒரு வழி காட்டும். தயவு செய்து மக்கள் நல்லா யோசித்து சிந்திச்சு விவசாய சின்னத்துல வாக்களிங்க. உங்களுக்கு நாங்க போராட மாட்டோம், ஒரு முடிவையே கொண்டு வருவோம். நாம் தமிழர் ஒரு வழிவகை செய்யும். நாம் தமிழர்.
அடுத்ததாக கண்டன உரையாற்றுவர் ஒருவர் சகின் பாத்திமா, மாநில இளைஞரணி பாசறை செயலாளர் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
அரசியல் கிடைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று ஆகச் சிறந்த அரசியலை கற்பித்த என் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் இங்கு கூடியிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் அன்னை தமிழுக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கம். என்னதான் ஸ்டாலின் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா? நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து எங்களை மூட மட்டும் தான் முடியும். ஆனா உங்க மதுக்கடையில நீங்க எத்தனை கடையை திறக்கிறீங்கன்றது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம இந்த அரசு வந்து நம்மளை என்ன செய்யுது, மதுக்கடையில சிவப்பு கம்பளம் போட்டு நம்மளை வர வச்சிட்டு இருக்கு. நம்ம எல்லா மகளிரையும் சரி. அதே மாதிரி கனிமொழி அக்கா சொன்னாங்க, இளம் விதவைகள் நிறைய வந்து இருக்காங்க, நம்ம வந்து நம்ம அதனால வந்து மதுக்கடை வந்து முழுமையா வந்து மூடுறோம் அப்படின்னு வந்து அவங்க ஆட்சிக்கு வர முன்னாடி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஐயா கலைஞர் ஐயாவும் சொன்னாங்க. இப்ப ஸ்டாலின் ஐயாவும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்தா மதுக்கடையை மூடுறோம்னு. இப்ப அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆறாயிரம் மதுக்கடை வந்து தமிழ்நாட்டுல மட்டும் திறந்திருக்காங்க. ஒரு மதுக்கடை ரெண்டு மதுக்கடை திறக்கல, ஆறாயிரம் மதுக்கடை திறக்காங்க. அதாவது பத்து ஊருக்கு ரெண்டு பள்ளிக்கூடம், பத்து பத்து ஊருக்கு ரெண்டு பள்ளிக்கூடம்னா ரெண்டு ஊருக்கு பத்து மதுக்கடை வந்து திறந்திருக்காங்க. அதான் உங்க பாணியில சொல்லணும்னா எங்க அக்கா சொன்ன மாதிரி ஒயின் ஷாப்பு. அந்த ஒயின் ஷாப் வந்து எத்தனை தலைமுறைகள் இளம் விதவைகள் இறக்குறாங்கன்னு சொல்றோமே, அதை விட பயங்கரமா இன்னைக்கு இளம் சிறுமிகள் வந்து குடிக்கிறாங்க. எத்தனை பள்ளிக்கூடத்துல வந்து ஒண்ணுல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் விட்டுருங்க, ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் குடிக்கிற எத்தனை பிள்ளைய குடிக்கிறாங்க மட்டும் பாருங்க. சோசியல் மீடியா சமூக வலைத்தளங்கள் திறந்தாலே, யூடியூப்பை திறந்தாலே, எதை திறந்தாலும் அவங்க குடிக்கிறதா வருது. அது ஒரு பெருமையா வந்து எல்லாரும் வந்து இந்த ரீல்ஸ் போறது, இன்ஸ்டாகிராம்ல போறது, இப்படியே போட்டு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு பத்து லைக் ஆயிரம் லைக்கை போட்டுட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த தலைமுறை. இந்த தலைமுறை நீ ஒண்ணும் இல்ல, நாங்க பெரியாரை பார்த்து வளர்ந்த திமுக அரசு, நீ கவுன்சிலரா இருக்கீங்கல்ல, ஒரு நாள் இப்படி வந்து மதுக்கடைக்கு நின்று போராடி இருக்காங்களா? உறுதிமொழி சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்களா? இவ்வளவு அமைதியை கடைபிடிச்சிருக்காங்களா? இத்தனை பேச்சாளர்கள் முதல் இருக்காங்களான்னு போதும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிற மக்கள் கவுன்சிலர்ட்டே போய் நின்று கேட்டு பாருங்களேன், ஒரு மதுக்கடை தானே திறக்கிறாங்க, அது ஒரு ஓரமா திறந்துட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன வந்துச்சு, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற பிள்ளைய அனுப்புங்கன்னு. இதை பார்த்துதான் தலைமுறைகள் வளருதுன்னு உங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? இங்க இருக்கிற மக்களுக்கு நாங்க மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி அரசு மட்டும்தான் இதை வந்து போராடும், இதை மட்டும்தான் நாங்க மட்டும்தான் வென்றெடுக்க முடியும். அதை ஒரு நிமிஷம் யோசிங்க. பெரியார் இருக்கும் போது, பெரியார் ஆட்சியில இருக்கும் போது கள்ளுக்கடை மாதிரி ஈரோ ஈரோடுன்னு போட்டா கள்ளுக்கடை மாதிரி பத்தி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல.
ஐநூறு பதை பனை விதைகளை வந்து மரங்களை வந்து அழிச்சிருக்காங்க. இன்னைக்கு அதே திமுக அரசுகிட்ட போய் கேளுங்க, உங்களால ஒரு பனை மரத்தை வைக்க முடியுமான்னு கேளுங்க. எங்க பனை மரத்தை பத்தி எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான் பேசியிருக்காரு. அதை நாங்க இன்னைக்கு வந்து அதே வந்து சொல்றோம்னா, நாங்க இயற்கை வளங்கள் வர வழியில நாங்க மதுரையில இருந்து வரும்போது பார்த்தோம், கருப்பட்டிக்கு வர வழியில அவ்வளவு விளை நிலங்கள், அவ்வளவு விவசாயம் பார்த்தா அவ்வளவு ஆசையா இருக்கு. இந்த மாதிரி மதுரை மாவட்டத்துல எங்கேயுமே எங்களை பார்க்க முடியல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனா இந்த நாள் இந்த ஊர்லயுமே இப்படி வந்து மதுக்கடைக்கு எங்களை வந்து நிக்க வச்சுட்டாங்க இந்த அரசு. ரொம்ப ரொம்ப அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி வந்து சிறு பிள்ளைகள் இங்க இருந்து தலைமுறை சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி நிறைய வந்து உறுப்பினர்களும் சரி பொறுப்பாளர்களும் சரி கிராமத்துல இருந்து வந்தவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இயற்கை விவசாயத்தை எப்படி காப்பாத்தணும்னு தெரியும். ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க, நாங்க எப்படி வந்து நின்று போராடுறோம்னு. இறுதி வரை நாம் தமிழர் கட்சி உங்களுக்காக போராடும். யோசிச்சு ஓட்டு போடுங்க. இந்த ஓட்டை யார் நிக்கிறாங்கன்னு ஓட்டு போடுங்க. இறுதியா ஒண்ணு சொல்றோம், இங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சி அத்தனை பொறுப்பாளர்களும் சீருடை அணியாத ராணுவம் உங்களுக்காக, மக்கள் ராணுவம். நாங்க இறுதி வரை நின்று போராட்டி இந்த மதுக்கடை அடைப்போம் சொல்லி உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
கருப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மதுபான கடைக்கு எதிராக போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு முடிவுல தான் நாங்க வந்தோம். ஒன்று சொல்றோம் எல்லா பேத்துக்கும், அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் தமிழக அரசுக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்துக்கும் ஒரே ஒரு எச்சரிக்கை மட்டும் விட்டுக்கிறோம். சும்மா அந்த மாதிரிலாம் கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்லாம் நினைக்காதீங்க. தயவு செய்து இந்த மக்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு இந்த மதுக்கடையும் டாஸ்மார்க்கையும் ஒழுக்கமா பூட்டிட்டு போயிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதே மாதிரி இன்னொரு நாள் கூட்டம் போடுவான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்னு நினைக்காதீங்க, இழுத்து அடிச்சு உடச்சு விட்டு போயிடுவான். புரியுதுங்களா? மக்களுக்காக நாங்க சும்மா அந்த வந்தா கூட்டம் போட்டுட்டு போயிடுவான். கூட்டம் போடுற பிள்ளைகள்லாம் போய் அங்க போய் வீட்டுல போய் அவர் சரியில்லை இவர் சரியில்லை அவர் அப்படி பண்ணிட்டாரு, அந்த மதுக்கடைக்கு வந்து பார் வந்து அவருக்கு ஏன் கொடுக்கல, அதனால நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. சரியா? அங்க இருக்க பொறுப்பாளர்கிட்ட போய் நீங்க என்ன மதுக்கடைக்கு போராட்டம் பண்றீங்க, இந்த மதுக்கடைக்கு போராட்டம் பண்றீங்க, ஏன் அந்த கடைக்கு மதுக்கடைக்கு போராட்டம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர்ல இருக்க பொறுப்பாளர்கிட்ட வந்து நாம் தமிழர் கட்சி எதிராக நாங்க போஸ்ட் அடிப்போம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் சொல்லிட்டு சேட்டையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்க கூடாது. இந்த போராட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த இதெல்லாம் வந்து அடுத்துட்டேன் இந்த மதுக்கடை இதுக்கெல்லாம் அடிச்சு உடச்சு விட்டு போயிடுவான். அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. சும்மா ஏதோ பேசுறான் போறான் வரான் அப்படிலாம் நினைக்காதீங்க. என்னைக்குமே இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் வந்து என்னைக்கு அராஜகமா போக்கா போயிடக்கூடாது. நாம் தமிழர் கட்சி என்பது வந்து ஒழுக்கமான ஒரு விதிமுறையின் கீழே கட்டுப்பட்டு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றக்காக பொறுமையா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்படியே அந்த மக்களை பூரா போச்சு சொல்லிட்டு தடார்னு போய் அடிச்சு உடச்சுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இந்த மக்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு ஒழுக்கமா இந்த மதுக்கடையை இந்த ஒயின் ஷாப்பை வந்து மூடிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அடுத்த கட்ட போராட்டம் வந்து உடைக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க, இந்த காவல்துறை இந்த உளவுத்துறை இவங்கெல்லாம் வந்து தமிழக அரசுக்கு தயவு செய்து இங்க பேசிக்கிட்டு இருக்கிற இந்த மக்களுடைய போராட்டம் வந்து எடுத்து சொல்லுங்க.
உங்களை வந்து மனசாட்சியோட எடுத்து சொல்லுங்க. இங்க நடக்கிற பிரச்சனை என்ன? சத்துணவு கூட இருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்க இருக்கு, காலேஜ் போற பிள்ளைங்க எல்லாம் இருக்கு. இந்த ஊருக்குள்ள உள்ள வரணும் அப்படின்னா ரெண்டு ஒயின் ஷாப்பை தாண்டி தான் வர வேண்டியிருக்கு. ஒருத்தன் வேலைக்கு போறேன், ஒரு கொத்தனார் வேலைக்கே போறேன், ஒரு கம்ப்யூட்டர் வேலைக்கு போறேன், இந்த இங்க நாங்க இந்த விவசாய நிலத்துல விவசாய வேலைக்கு போறேன். போறவன் என்ன செய்வேன்? தினக்கூலி, அத்தை கூலி, ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபா ஐநூறு ரூபா சம்பளம் கொடுப்பேன். அதை வாங்கிட்டு வீட்டுல வந்து அவங்க ஆத்தா பொண்டாட்டி பிள்ளைகிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீ ஒரு ஒயின் ஷாப்பை போட்டு புடுக்கி விட்டுற. அப்புறம் அவன் எப்படி வாழ்வாதாரத்துல முன்னேறுவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனசாட்சியோட நடந்துக்கங்க. இந்த மாவட்ட நிர்வாகமா இந்த மாநில அரசு ஒழுக்கமா இல்லைன்னா அடிச்சு உடைக்கிறதா வேற வழி இல்ல. அவ்வளவுதான் அவங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சது. ஏதோ வந்து அறவழியில போராடணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த இடத்துல அறவழியில நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இல்ல இதை நாங்க நாங்க வச்சிருப்போம், அதெல்லாம் நீங்க பாக்குறத பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்புறம் வேற மாதிரிதான் நாங்க அப்புறம் முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். ஒயின் ஷாப் இல்லாம சல்லி சல்லியா உடச்சுட்டு போயிடுவோம். நீ என்ன வழக்கு போடா என்ன அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, அதெல்லாம் பாத்துக்குருவோம். பாத்துக்கங்க. ஒழுக்கமா இந்த மதுக்கடை அடைக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகமா இந்த மாநில திமுக மாநகட்ட திமுக அரச ஒழுக்கமா அந்த மதுக்கடை மூடலைன்னா அடிச்சு உடைக்கிறதால வேற வழியில்லை என்று கூறி வாய்ப்பமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.